ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து, மூன்றாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம் கூட. புற்றர அல்குல் யசோதை நல்லாட்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் செற்றமிலாதார் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்று இவை பாடவல்லார் கடல் வண்ணன் கடலினை காண்பர்களே. புற்றர அல்குல் யசோதை நல்லாட்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் செற்றமிலாதார் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்று இவை பாடவல்லார் கடல் வண்ணன் கடலினை காண்பர்களே. புற்றர அல்குல் யசோதை, புற்றர அல்குல்னா வேற ஒன்றும் இல்லை, புற்று இருக்க புற்றில் வாழ்கின்ற அரவு பாம்பின் போன்ற மெல்லிய இடையுடைய அசோதை நல்லாட்சி, அசோதை என்கிற ஆட்சி தன் புத்திரன் கோவிந்தனை தன்னுடைய மகனான கண்ணனை கற்றினம் மேய்த்து வர கண்டுகந்து, அப்பாடா கண்ணன் வீட்டுக்கு திரும்பி வந்துடுவான், இப்போது பறவை ஆனிரை மேய்த்து திரும்பின்னு இருக்கான், அதனால் உகந்து கொஞ்சம் கண்ணன் திரும்பி வராங்கிறதுல அவருக்கு சந்தோஷம். கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம், அவள் தன்னுடைய அனுபவங்களை தான் அவர் சொன்ன விதத்தை எல்லாம் கற்பித்த மாற்றமெல்லாம் அவர் சொன்ன அந்த வகைன்னு புரிஞ்சுக்கலாம். அவள் என்னென்ன சொன்னாலும் அதைங்கிறதுக்கு புரிஞ்சுக்கலாம். அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் என்னென்னலாம் அவள் சொன்னாலோ கண்ணன் கற்றினம் மேய்த்து திரும்பி வர கண்டு உகந்து அவள் என்ன சொன்னாலோ அதையெல்லாம் செற்றமிலாதார் வாழ்தரு. செற்றமிலாதார் வாழ்தரு ரொம்ப நல்லா இருக்கு வார்த்தை. பகைவர்கள்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடையாது அந்த ஊரில். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு உணர்ச்சி இல்லாதவர்கள், யாரும் யாரையும் பகைவராக நினைக்க மாட்டார். அப்படிப்பட்ட செற்றமிலாதார் வாழ்தரு, அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற தென்புதுவை விட்டு சித்தன் சொல். தென்புதுவை விட்டு சித்தன் வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் அருளி செய்த கற்று இவை, இந்த அவர் அருளி செய்த இந்த பாடல்களை பாசுரங்களை கற்று பாடவல்லார் கடல் வண்ணன் கடலினை காண்பர்களே. கடல் வண்ணன் ஆழிவண்ணன் கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய திருவடிகளை கடலினை காண்பர்களே. அவன் அவர்கள் தரிசிப்பார்கள், பெருமானுடைய திருவடியை பார்த்துருவா நேர அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். புற்றர அல்குல் அசோதை நல்லாட்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் செற்றமிலாதார் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்றிவை பாடவல்லார் கடல் வண்ணன் கழலினை காண்பர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.